பண்ணியிருப்போம். அது உங்களை போன்ற உங்களால் மிக பெரிய பெரிய அளவுல பாராட்டப்பட்டு அந்த படத்தை பத்தின ரிவ்யூ எப்ப எழுதினாலும் அந்த தெருக்கூத்து காட்சிகளை அவ்வளவு சிலாகிச்சு எழுதி அந்த படத்துக்கான உயிர் நாடியாவே அந்த தெருக்கூத்து காட்சியை நீங்க வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தன விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் திரைத்துறைக்கு வந்த பிறகு இந்த தெருக்கூத்து கலையானது எவ்வளவு வேல்யூபிளானது அப்படிங்கிறது எனக்கு திரைத்துறைக்கு வந்த பிறகுதான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா நம்ம சினிமால வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் நம்ம ஒரு பத்து பேர் நம்ம உதவியாளர்கள் வச்சிருப்போம். மேக்கப் அப்படின்னா நம்ம ஒரு நாலு பேர் உதவியாளர்கள் இருப்போம், காஸ்டியூம்னா ஒரு நாலு பேர் இருப்போம், ஃபைட்டுன்னா ஒரு பத்து பேர் இருப்போம், டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல ஒரு பத்து பேர் இருப்போம், டான்ஸ்ல ஒரு பத்து பேர் இருப்போம். அப்போ இங்க ஒரு பேர் உதவியாளர்களை வச்சு ஒரு இருபத்தி நாலு டிபார்ட்மெண்ட்ல நம்ம வேலை செய்யறோம் அப்படிங்கும் பொழுதுதான் நம்ம தாத்தாக்கள் அப்பாக்கள்லாம் நம்ம ஊர்ல ஆடின தெருக்கூத்து கலை வந்து எவ்வளவு பெரிய வேல்யூபிளான கலை அப்படிங்கிறத என்னால உணர முடிஞ்சுது. ஏன்னா ஒரே ஆள் தான் அங்க ஒரு ஒரு பையில போட்டு அவரோட காஸ்டியூம் மேக்கப் திங்க் எல்லாமே எடுத்துக்கிட்டு வருவாரு. வந்து அவரே உட்கார்ந்து அவர் தலையில ஒரு ஒரு துணியை எடுத்து கட்டிட்டு மேக்கப் போட ஆரம்பிப்பாரு. அவரே ஒரு ஹேர் ட்ரெஸ் பண்ணிப்பாரு, அவரே ஒரு காஸ்டியூம் டிசைன் பண்ணி வச்சிருந்திருப்பாரு, அவரே அந்த காஸ்டியூம் வேர் பண்ணிப்பாரு. எல்லா வேலைகளையும் அவரே பண்ணிட்டு ஸ்டேஜுக்கு வந்த பிறகும் அவர் வந்து ஒரு சிங்கிள் பர்ஃபார்ம் மட்டும் பண்ணக்கூடிய நபரா இருக்க மாட்டார். அவர் பாடுவாரு, பாடுவாருன்னா சாதாரணமா பாடுறதுல உச்சகட்டமான சத்தம் எவ்வளவு எழுப்ப முடியுமோ அவ்வளவு சத்தமா பாடணும். எவ்வளவு உங்களால அதிகபட்சம் எனர்ஜியோட ஆட முடியுமோ அவ்வளவு வேகமா ஆடி ஆகணும். எவ்வளவு உங்களால பாடி லாங்குவேஜ் கொடுத்து டைலாக் பேச முடியுமோ அவ்வளவு அழகா அவங்க டைலாக் பேசி ஆகணும். இருக்கிற எல்லா கலைகளோட டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் ஒருத்தரே தன்னகத்தே வந்து வடிவமைச்சுக்கிட்டு அதுல உச்சபட்சமா தன்னை வந்து வெளிப்படுத்திக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த கலைஞர்களா மிகச்சிறந்த திற திறமைசாலியா இருந்தா மட்டும்தான் அந்த தெருக்கூத்து கலையை வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறது நான் திரைத்துறைக்கு வந்த பிறகுதான் எனக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிச்சு. சரி, வழக்கமா நம்ம வந்து சினிமால இருக்கோம், நமக்கு பத்திரிகை நண்பர்கள் இருக்காங்க, தொடர்புகள் இருக்காங்க. இப்போ நம்ம தாத்தா காலத்து கலை, நம்ம தாத்தாக்கள்லாம் நடத்தின கலைங்கும் போது நம்ம வந்து சரி இது அழிந்து வரும் கலை, அழிந்து வரும் கலைன்னு அப்பப்ப நம்ம பார்க்கும்போது சொல்லிக்கிட்டே இருக்கிறத விட நம்ம அந்த கலைக்கு நம்ம என்ன பண்ண முடியும், சும்மா வாயில சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், அதுக்காக சிம்பத்தியை மட்டும் நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம், பரிதாபத்தை மட்டும் ஏற்படுத்துறதுனால என்ன நடக்கும்? அப்போ நம்ம களத்துல இறங்கி என்னென்னலாம் பண்ணுனா சரியா இருக்கும், இந்த தெருக்கூத்து கலை என்னென்னலாம் பண்ணுனா மீட்டெடுக்க முடியும். வெறும் ஒரு கோவில் திருவிழாக்கள் எங்கேயோ ஒரு மூலையில மட்டுமே நடக்கக்கூடிய கலையா இல்லாம எல்லா பொது நிகழ்ச்சிகள்ல, அரசு நிகழ்ச்சிகள்ல, கட்சி மீட்டிங்ல, பள்ளி ஆண்டு விழாக்கள்ல, திருமண நிகழ்ச்சிகள்ல, வீட்டு விசேஷங்கள்ல எல்லாம் கூட அந்த தெருக்கூத்து கலையை நடத்துற அளவுக்கு நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல ஒரு கடந்த ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு முன்பா நான் அதை வந்து ஒரு ஒரு முன்னெடுப்பு எடுத்தேன். முதல் முதலா அதை வந்து கம்போடியால அங்கோர்வாட் கோயிலுக்கு முன்னாடி அரங்கேற்றம் பண்ணும். மாபெரும் வரப்பு வரவேற்பு கிடைச்சிச்சு. அங்க இருக்கிற தமிழர்கள், தமிழர் அல்லாதவர் எல்லாருமே இந்த கலையை வந்து கொண்டாடின விதம் தான் எனக்கு பெரிய உற்சாகம் கொடுத்துச்சு. மாபெரும் ஒரு கலையா, மாபெரும் ஒரு ஆர்ட் ஃபார்மா இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்த பிறகு தொடர்ந்து இந்த தெருக்கூத்து கலையை இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கும் நாம வந்து கொண்டு போய் சேர்த்துறதுக்கு என்னென்ன வழிகள்லாம் நம்ம பண்ண முடியும், என்னென்ன மெத்தேடுல அதை வந்து மாடிஃபை பண்ணா இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு, ஏன்னா தெருக்கூத்துனாலே வந்து விடிய விடிய ஆடுவாங்க, சாயந்தரம் ஆரம்பிச்சு காலையில வரைக்கும் ஆடுவாங்க. ஆஹ் ரொம்ப பழைய செந்தமிழ்ல ரொம்ப டிப்பிக்கல் தமிழ்ல பேசுவாங்க, ஆஹ் பசங்களுக்கு புரியாது, கொஞ்சம் வந்து ஆபாசமா பேசுவாங்க. இப்படி சில அதுக்குள்ள என்னென்னலாம் சின்ன சின்ன டிராபேக்கா அதுல பார்க்கப்பட்டுச்சோ அதை எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணி நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி, இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நினைச்சேன். இதுல இன்னொரு சவாலா என்ன இருந்துச்சுன்னா, நம்ம ஊர்ல இருக்கிற பசங்களுக்கு விட வெளிநாடுகள்ல வாழ்ற சின்ன குழந்தைங்களுக்கு, பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்களுக்கு தமிழ்ல அவங்க பேசுறதே ரொம்ப கடினமா இருக்கும் பொழுது இந்த கலைக்கான வடிவத்துல ஒரு தமிழை நம்ம அவங்களுக்கு சொல்லக்கூடிய சொல்ல முடியுமா அப்படின்னா பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. சாதாரணமா அவங்களுக்கு தமிழை கத்துக் கொடுக்கறத விட கலையின் மூலமா தமிழ் கத்துக் கொடுக்கும்போது ரொம்ப அழகா, ரொம்ப ஈஸியா அவங்க வந்து அந்த மொழியை வந்து அடாப்ட் பண்ணிட்டாங்க, ஈஸியா பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ தொடர்ந்து அந்த பசங்களுக்கு பிடிக்கக்கூடிய வகையில அந்த கலையோட வடிவத்தை சின்ன சின்னதா மாற்றி, அந்த சின்ன அந்த லென்த்தை குறைச்சு, அப்புறம் எனக்கு இருந்த ஒரு சின்ன சிக்கல் என்னன்னா, காலம் காலமா வடநாட்டு கதைகளையே தெருக்கூத்துல நம்ம பேசிட்டு இருக்கிறோமே, ஏன் தமிழர்களுக்குன்னு கதையே இல்லை அப்படின்னா, சும்மா நீங்க சங்க இலக்கியங்கள்லாம் ஒரு சும்மா டச் பண்ணா போதும், நீங்க ஒரு நாளைக்கு இருபது கதைகளை, பெரிய கதைகளே, சினிமாக்கான கதைகளையே எடுக்கலாம். புறநானூறுல இதெல்லாம் இல்லாத கதைகளே, சங்க இலக்கியங்கள் இல்லாத கதைகளே இல்லை. அப்ப தமிழர் கதைகளை தெருக்கூத்துல நடத்துறோமா அப்படின்னா இல்லை. மகாபாரதம், ராமாயணம் வடநாட்டில் எழுதப்பட்ட கதை, வடநாட்டு கதாநாயகர்களை கொண்டாடக்கூடிய கதைகளை மட்டுமே நம்ம தெருக்கூத்துல நடத்திட்டு இருக்கிறோமே, தமிழர்களுக்குன்னு கதை இல்லையா அப்படின்னு தேட ஆரம்பிச்சா நீங்க அப்படி ஒரு சீட்டுக்கட்டை உருவனா சட சட சரன்னு கொட்டுற மாதிரி ஒரு வள்ளல்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல எடுத்தா கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு கதாநாயகர்களை வந்து ஒரு வாரத்துக்குள்ள உருவாக்குற அளவுக்கு தமிழர்கள் வாழ்வியல்ல, தமிழர்களோட வரலாற்றுல கதைகள் இருந்துச்சு. அப்போ ஒட்டுமொத்தமா நம்ம எடுக்கக்கூடிய தெருக்கூத்துல தமிழர்களோட வாழ்வியலை பேசலாம். தமிழர்களோட வாழ்வியலை பேசுறதுக்கு எவ்வளவு இருக்கும் பொழுது ஏன் நம்ம வந்து ஒரே வந்து மகாபாரத ராமாயணம் மட்டும் பேசிட்டு இருக்கணும்? அதுவும் மக்களுக்கு பயன்படக்கூடிய அளவுல தமிழர்கள் வாழ்வியலை பேசக்கூடிய கலையா மாத்தி நம்ம மக்களுக்கு தமிழர்களுடைய கலை, தமிழர்கள் தான் வந்து கூத்து கலைஞர்களை வேடமிடுறாங்க, பார்வையாளர்களா உட்கார்ந்துருக்கவங்க முழுக்க தமிழர்கள். அப்ப ஏன் கதைகள் மட்டும் தமிழர்களோட கதையா இருக்கக்கூடாது அப்படின்ட்டு முழுக்க முழுக்க நடத்தக்கூடிய கதைகளை தமிழர்களோட கதைகளை உருவாக்கி அதை நடத்தும் பொழுது மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிச்சு. அப்போ இதை தொடர்ந்து ஓகே நம்ம போயிட்டு இருக்கிறோம், ஒரு டிராவல்ல போயிட்டு இருக்கோம் போயிட்டு இருக்கோம் அப்படிங்கும் பொழுது இதுக்கு பெரிய அளவுல எங்க அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு காத்துட்டு இருக்கும் பொழுது நமக்குன்னு ஒரு ஒரு ஏங்கிக்கிட்டு இருந்த ஒரு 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 பறவைக்கு ஒரு ஒரு கடல்ல படம் பறந்துகிட்டு இருக்கிற எங்கேயாவது ஒரு ஆலமரம் கிடைக்குமான்னு, மரம் கிடைக்குமா அண்டலான் அப்படின்ட்டு பறந்துட்டு இருக்கிற ஒரு பறவைக்கு ஒரு பெரிய ஆலமரம் கிடைச்ச மாதிரி டிஎன்எஃப் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வலிமையான ஆஹ் உயரிய நோக்கமுடைய ஒரு அமைப்பு ஆஹ் இதுக்கு கை கொடுத்துச்சு. என்னன்னா டிஎன்எஃப் வந்து அமெரிக்க வாழ் தமிழர்கள் மத்தியில மிக பிரபலமான ஒரு அமைப்பு. இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய அதை பத்தி ஒருங்கிணைப்பாளர்கள் வந்திருக்காங்க, நிறைய சொல்லுவாங்க. அந்த அமைப்பின் மூலமா இத பண்றது அப்படின்னு முடிவான பிறகு அவங்க கொடுத்த ஒத்துழைப்புல எனக்கு பெரிய உற்சாகம் கிடைச்சது. இது சாதாரணமா நம்ம பண்ணி நிறுத்தக்கூடிய ஒரு இடமா இல்லாம உலக மக்களோட கவனமே ஒட்டுமொத்த கலையோ ஒட்டுமொத்த கலைக்கும் ஒரு ஒரு டேர்னிங் பாயிண்டா ஒரு திருப்பு முனையா இருக்கக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டமா பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் அவங்களும் எனக்கு வந்து நீங்க இப்படி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா பண்ணலாம் சார், நானும் அப்படி வந்து அப்படி ஒரு ஒரு மாற்றத்துக்காக தான் காத்துட்டு இருக்கேன், அடிச்சா வந்து உலகமே திரும்பி பாக்குற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆஹ் என்னோட வேண்டுகோளை கொடுத்திருந்தேன். அவங்களும் அதுக்கு வந்து ரொம்ப அழகா வந்து எல்லா விதமான ஏற்பாடுகளும் பண்ணி ரொம்ப சிறப்பா ஒரு வெளிநாடுகள்ல போயிட்டு ஒரு முந்நூறு நானூறு பேரை ஒருங்கிணைக்கிறதுங்கிறது நம்ம இங்கிருந்து பாக்குறதுக்கு சாதாரணமா இருக்கலாம். ஒவ்வொருத்தரையும் வரவழைச்சு அவங்களுக்கு பயிற்சியை கொடுத்து அது நடத்தின அந்த விதம் தான் நீங்க அது பார்த்தீங்க. எங்களுக்கு வந்து அந்த ரெண்டு மாத உழைப்பு, கடுமையான உழைப்புகளுக்கு பிறகு அந்த கின்னஸ் சர்டிபிகேட்டை வந்து இதுதான் வந்து உலகில் மிக பிரம்மாண்டமான வெளிநாடுகள்ல வந்து நடத்தப்பட்டதிலேயே மிக பிரம்மாண்டமான ஒரு நாட்டுப்புற கலை நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி அறிவிக்கும் பொழுது அத்தனை கஷ்டமும் பறந்து போறதா இருந்துச்சு. அது அவ சொல்லி வார்த்தையால சொல்லி விளக்க முடியாது. ஏன்னா நான் என்னுடைய படத்துக்கு ஒரு வேலை செய்யறேன், இல்லை நான் தனிப்பட்ட ஒரு பிசினஸ்க்கு ஒரு வேலை செய்யறேன்னா அது என்னுடைய படத்துக்கு மட்டும்தான் அது வந்து சப்போர்ட்டிவா இருக்கும், அது என்னுடைய வேலைக்கு மட்டும்தான் சப்போர்ட்டிவா இருக்கும். ஆனா இடையில நான் இந்த தெருக்கூத்து கலைக்காக பண்ணின இந்த விஷயங்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமா இந்த ஆர்ட் ஃபார்முக்கே ஒரு சப்போர்ட்டிவா மாறி இருக்கு. அப்படிங்கும்போது நான் இந்தியா வந்த பிறகு இங்க இருக்கக்கூடிய கலைஞர்களோட ஒப்பீனியன், அவங்களுடைய மகிழ்ச்சியான வார்த்தைகளை கேட்கும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. இங்க இருக்கிற, ஏன்னா உங்களுக்கு தெரியும், கூத்தாடினாலே நம்ம ஊர்ல சினிமாக்காரனை திட்டுறதுக்கே கூத்தாடிங்கிற வார்த்தையை சொல்லி தான் திட்டுவாங்க. கூத்தாடினாலே ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு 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 பழக்க வழக்கம் இருந்துச்சு நம்ம ஊர்ல. அப்போ அந்த கூத்தாடிய அந்த கூத்தை அமெரிக்கா மாதிரியான ஒரு வளர்ந்த நாடுல ஒரு கின்னஸ் மாதிரியான ஒரு மாபெரும் அமைப்பு அங்கீகரிக்கக்கூடிய அளவுல நம்ம நடத்தியிருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மையிலேயே நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. ஒவ்வொரு தெருக்கூத்தாடியும் தன்னை வந்து நெஞ்சு நிமிர்த்திக்கக்கூடிய அளவுல அவ்வளவு கொண்டாடினாங்க. தனிப்பட்ட முறையில எனக்கு வாழ்த்து சொன்னாங்க. வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் கேட்டா அவ்வளவு உருக்கமா எனக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. எனக்கு மிகப்பெரிய நிறைவா இருந்துச்சு. எங்கேயோ ஒரு சின்ன ஒரு எளிய விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கலைஞர்களோட தான் செய்யற தொழிலை வந்து ப்ரௌடா ஃபீல் பண்ற அளவுக்கு நம்ம ஒரு வேலை செஞ்சிருக்கோம் ஆஹ் அப்படிங்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அதுக்கு இந்த டிஎன்எஃப் என்கிற ஒரு மாபெரும் ஒரு ஆலமரத்துக்கு தான் நான் வந்து தலை வணங்கி நன்றி சொல்லணும். அந்த டிஎன்எஃப் என்ன, அது இந்த தெருக்கூத்து எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத ஆஹ் அந்த டிஎன்எஃப் தமிழ்நாடு அறக்கட்டளையோட தேசிய ஒருங்கிணைப்பாளர், நேஷனல் ஆர்கனைசர் வந்து திரு சிவா சார் அவர் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துப்பார்.
டிஎன்எஃப் என்பது தமிழ்நாடு அறக்கட்டளை. அதுதான் த- சுருக்கம். ஐம்பது வருடங்களுக்கு முன்பு நைன்டீன் செவன்டி ஃபோர் பால்டிமோரில் தொடங்கப்பட்டது. நான் ஐந்து பேரால். அஹ் இன்று அஹ், ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட சாப்டர்ஸ் யூஎஸ்ல இருக்குது. அஹ் வருஷத்துக்கு கோடிக்கணக்கான ரூபாயில் முழுவதும் அங்க கலெக்ட் பண்ண பணம் முழுவதும் தமிழ்நாடு மக்களுக்கு, பின்தங்கிய மக்களுக்கு சேவை புரிவதே நோக்கம். அதுல நாலு கோல். ஒன்று, kids education and women's empowerment in underprivileged area and health and hygienic. நான்காவது ரூரல் டெவலப்மெண்ட். இது.
பேர் ராஜரத்னம். அரசாங்கத்தில் வேலை பார்த்த பிறகு, ஓய்வு பெற்ற பிறகு இந்த அறக்கட்டளையில் தமிழ்நாடு அறக்கட்டளையினுடைய தலைவராக இருக்கின்றேன். இப்பொழுது தெருக்கூத்துன்னா நம்ம பிள்ளைகளுக்கே பல பேருக்கு தெரியாது. ஆனால் இதை இந்த கலையை எடுத்துகிட்டு போய் அமெரிக்காவில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு கிட்டத்தட்ட இரண்டு மாத காலம் பயிற்சி கொடுத்து அவர்கள் மேடையில் ஆட வைத்தது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. நான் திரு டைரக்டர் அவர்களை மனமாற பாராட்டுகின்றேன். மிக மிக நான் நேரடியாக பார்த்தேன். நானும் சிகாகோ போயிருந்த அந்த கான்ஃபரன்ஸில் கலந்து கொள்வதற்காக. இந்த ஆட்டத்தை பார்க்கும் பொழுது அரங்கம் நிரம்பி இருந்தது. கிட்டத்தட்ட முந்நூறு பேர். அந்த முந்நூறுக்கு பேர் வேண்டிய குடும்பங்கள் வந்தாலே போதும். இருந்தாலும் அந்த அரங்கம் வந்து நாலாயிரம் பேர் கொள்ளக்கூடிய அரங்கம். அந்த அரங்கம் முழுமையாக முழுமையாக நிரம்பி இருந்தது. மிக நன்றாக இருந்தது. அனைவருமே பாராட்டினார்கள். எனவே அந்த அளவிற்கு இந்த கலையை தமிழ்நாட்டை வெளியே எடுத்து சென்ற பெருமை டைரக்டர் அவர்களுக்கு பொருந்தும். அதற்காக மீண்டும் அவர்களை பாராட்டுகின்றேன். ரெண்டாவது, அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாடு அறக்கட்டளை இங்கே த சென்னையில் கீழ்ப்பாக்கில் அலுவலகம் இருக்குது. ஏற்கனவே அவர் சிவா சொன்னது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஆரம்பித்து ஐம்பது ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கடந்த ஆறு ஆண்டுகளாக நான் வந்து தலைவராக இருக்கின்றேன். அதுக்கு முன்னாடி பல தலைவர்கள் இருந்திருக்கின்றார்கள். இப்போ இதற்கு முன்னாடி நமக்கு போதிய நிதி இல்லை. இப்போதான் ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளாகத்தான், அதாவது பதினெட்டு பதினேழாவது ஆண்டுகளுக்கு பிறகு பதினேழுக்கு பிறகுதான், ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகுதான் நமக்கு நிதி ஓரளவு அமெரிக்காவிலேருந்து வர ஆரம்பித்திருக்கின்றது. அமெரிக்காவில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு லைஃப் மெம்பர்ஸ் இருக்காங்க தமிழ்நாடு அறக்கட்டளையில். அவர்கள் கொடுக்கின்ற நிதி போக டோனர்ஸ், ரெகுலர் டோனர்ஸ் இருக்காங்க. அவங்க கொடுக்கின்ற நிதியெல்லாம் அவர்கள் நமக்கு கலெக்ட் பண்ணி இங்கே அனுப்புகிறாங்க. நம்ம தமிழ்நாடு அறக்கட்டளை வந்து governed by the Foreign Regulation Act தெரியும், எஃப்சிஆர்ஏ பற்றி தெரியும் உங்களுக்கு. இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அதை ஃபாலோ பண்ணுறோம். அவங்க அனுப்புகிற பணத்தை நமக்கு டெல்லிக்கு வந்துடும். டெல்லியில் ஸ்டேட் பேங்க் கிளைக்கு வந்துடும். அங்கிருந்து இங்கே ஒரு சென்னையில் ஒரு பேங்க்கில் நாங்கள் கணக்கு வச்சுருக்கோம். அந்த கணக்குக்கு மாற்றிடுவோம். மாற்றின பிறகு தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டம் இருக்குது. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும் அந்த தொகையை பிரித்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு தொகையை போட்டுருவோம். டல்லஸ் மாநிலத்தில் கான்ஃபரன்ஸ் நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு கோடி ரூபாய் போன வருஷம் வந்தது நமக்கு.
ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறதுக்கு. அடுத்தது வீரா வேணுகோபால் சிவா, அவங்க தெருக்கூத்து பண்ணலான்னும் போது நம்ம கமிட்டியில் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது எப்படி பண்ணுறதுனா, நான் சும்மா விளையாட்டுக்கு நான் எடுத்து பண்ணுறேன் சிவா அப்படின்னேன். சரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்போ ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் தான் சொன்னாங்க, உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், அது உங்கள் உங்கள் பிரச்சனை, எப்படியாவது கின்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துடணும், இதில் வந்து உங்கள் பொறுப்புன்னு சொல்லி விட்டாங்க. அதே மாதிரி எந்த ஒரு இன்டர்ஃபரன்ஸும் கிடையாது, நீ பண்ணிக்கோ, எந்த தடையும் எதுவுமே தடுக்க மாட்டோம், நீங்கள் வந்து அறிக்கணும். இது வந்து சுவாச சொன்ன மாதிரி முந்நூறு பேர் வரும்போது இது சிகாகோ மாநகரம் மட்டும் இல்லை, யூஎஸ்ல இருக்க எல்லா ஸ்டேட்லேருந்தும் பங்கெடுத்தாங்க. டிஎன்எஃப் சாப்டர் வந்து முப்பத்தாறு இடத்து இருபத்தாறு இடத்துல ஆக்டிவாக இருக்குது. அவங்க எல்லாரையும் உள்ளே கொண்டு வரணும்னு தான் ஒரு எண்ணம். அதனால் டென்னிசி சாப்டர் எல்லா சாப்டர்லையும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை பிடிச்சி எல்லாரும் பங்கேற்கணும். அப்போ தான் அந்த தெருக்கூத்து சிகாகோ மட்டும் இல்லாமல் எல்லா ஸ்டேட்டுக்கும் போவோன்ற ஒரு எண்ணம். ஸோ இதை ஆரம்பிக்கும் போது ஈஸியாக இருந்தது. இவர்கிட்ட பேச ஆரம்பிச்சதான் எனக்கு கஷ்டம் ஆரம்பிச்சது. முதல்ல ட்ரெஸ்ஸில் ஆரம்பித்தார். சார் நீங்கள் பாருங்கள் சார், நான் வீடியோ எடுத்து சேலத்தில் ட்ரெஸ்ஸு தைச்சிட்டு இருக்கேன் சார், முந்நூறு கேஜி ட்ரெஸ் சார், இது எப்படியாவது கொண்டு வந்து டைமில் சேர்த்துடணும் சார். அங்கே ஆரம்பித்த சோதனை தான் ஃபஸ்ட்டு எனக்கு. அது ஒரு ஒரு ட்ரெஸ்ஸையும் எடுத்து அவர் கொண்டு வந்து ஷிப்மெண்ட் பண்ணி பாக்ஸ் போட்டு இங்கேருந்து அதுக்கு ஒரு பெரிய கொரியர் சர்வீஸ் ஹெல்ப் பண்ணி கிட்டத்தட்ட முந்நூறு கேஜி ட்ரெஸ் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு சின்ன ஐட்டம் கூட வேணாம் விட்டுடலாம் சார், யாருக்கும் தெருக்கூத்துனா என்னன்னு தெரியாது, இந்த கிளிப்புலலாம் என்ன சார் பேச, ஐயோ கிளிப்புலலாம் தெருக்கூத்தே கிடையாது சார், அந்த இது வைக்கலாம் தெருக்கூத்தே எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணுன்றதுக்காக அவ்வளோ மனக்கட்டு அந்த கிரீடம் வந்து எல்லாமே செஞ்சு கொண்டு வந்தார். அது ஒரு ரெண்டு மாதம், ஒரு ஜனவரி மாதமே வேலைய ஆரம்பிச்சிட்டாரு போல. ஆரம்பிச்சு எல்லாம் கொண்டு வந்தால் ஃபஸ்ட்டு கட்டில் அது. அப்புறம் சிவா எல்லாம் ஒருத்தர் ட்ரெஸ்ஸை கொண்டு வந்தோம். ஆளுங்களை திரட்டுறது வந்து ஒரு பெரிய சவால். அடுத்து இவர் என்ன சொன்னாருன்னா, சார் பெரியவங்க மட்டும் இருக்கக்கூடாது, குழந்தைங்களும் இருக்கணும். இதில் வந்து பெருமையாக என்ன சொல்லணும்னா, ஐந்து வயது குழந்தையிலேருந்து அறுபத்தைந்து வயது வரைக்கும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஐந்து வயது குழந்தைகள் மட்டுமே ஒரு பத்து குழந்தைகள் இருந்தாங்க. ஸோ எல்லாரையும் கொண்டு வரணும். இங்கிலீஷ் தமிழே தெரியாத குழந்தைங்க, அவங்களை தமிழ் பாட வைக்கணும், பாட்டு சொல்லித் தரணும், டான்ஸ் சொல்லித் தரணும். ஃபஸ்ட்டு மூணு நாலு வாரம் யாரும் உட்கார கூட மாட்டாங்க. What is this funny thing, what you guys are dancing, we don't even understand anything. அவங்க எல்லாம் எப்போ வந்து கடைசி ஒரு வாரம் வரைக்கும் நம்பிக்கை கிடையாது. முந்நூறு பேர் வரணும்னா இரநூறு பேர் வராங்க, நூற்றி ஐம்பது பேர் வரமாட்டாங்க. எப்போ இந்த ட்ரெஸ்ஸு வந்ததோ, நான் ஒரு ஃபோட்டோ எடுத்து, நான் ஒரு ட்ரெஸ் பண்ணி வீட்டில் ஒரு வீடியோ எடுத்து, நான் ஒரு டான்ஸ் ஆடி போட்ட அப்புறம் தான் அந்த ட்ரெஸ்ஸை பார்த்த அப்புறம் தான் மக்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக வந்தது. Oh it looks like a very fantastic dress, something டிஃப்ரெண்ட்னு எல்லா குழந்தைங்களும் அவங்க அப்பா அம்மாவை புஷ் பண்ண ஆரம்பிச்சு. நாங்கள் இரநூத்தம்பது பேர் தான் கணக்கு பண்ணோம், கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பத்தி மூணு பேர் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பின்னாடி கோஆர்டினேஷன் கமிட்டின்னு ஒரு பத்து பேர் இருந்தாங்க. கிட்டத்தட்ட முந்நூற்றி முந்நூற்றி இருபத்தஞ்சு பேர் சிறப்பாக பண்ணோம்.